om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, முருகான் என்னுடைய நாமத்தை சொல்லி உனக்காக நான் அனுப்பிய இந்த விபூதியையும் தொட்டுவிட்டாயல்லவா? இனி சகல பிரச்சனைகளும் சங்கடங்களும் தீர்ந்து போய் உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை முழுவதுமாக பெற்றுவிடலாம் என் செல்வமே. நீ ஆத்மார்த்தமான அன்போடு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை பூஜித்து வணங்கி முழு மனசோட எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விட்டாலே போதும். உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்கவும் உனக்கான வழிகாட்டியாகவும் உன் அப்பன் முருகன் நான் மாறிப்போவேன். உன் மனசுல குழப்பம் வரும்போதெல்லாம் ஒரு நிமிஷம் மௌனமா என்ன நினச்சிக்கோ. உன் குழப்பத்திற்கான தீர்வை உன் மனதில் நானே வந்து தருவேன் என் செல்வமே. உன்னுடைய பாதையை நீயே உருவாக்கி கொள்ளக்கூடிய தண்ணீராக இருக்கணும். எப்படி தெரியுமா? தண்ணீர் எப்போதும் ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. எப்போது எந்த இடத்துல வழிந்து உருகி ஓடலாம்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நதி நீரானது போகிற பாதையில் ஏதாவது ஒரு தடையோ தடங்கல்களோ அல்லது பெரிய பாறையோ கல்லோ எது வந்து நின்னாலும் ஐயோ இவ்வளவு பெரிய தடை வந்துடுச்சேன்னு நினச்சி அங்கே நிற்கவே நிற்காது. ஏதாவது ஒரு இண்டு இடுக்கு ஒரு சந்து பொந்து ஏதாவது கிடைச்சிராதான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி தேடி அந்த இடுக்கு வழியாக கூட தண்ணீர் போய்விடும். அப்படி தனக்கென ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு அந்த பாதையிலேயே தண்ணீர் முழுவதுமாக பயணம் செய்யும். அப்படிதான் நீயும் உன் வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த தடை வந்தாலும் ஏதாவது ஒரு வழியை உருவாக்கி முன்னேறி போகக்கூடிய ஆளாக அந்த தண்ணீர் போல இருக்க வேண்டும் என் செல்வமே. வாழ்க்கையில நீ எதையும் சாதிக்கலான்ற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். மற்றவங்க ஜெயிக்கக்கூடிய பாதையை தடுக்கும் பாறையாக இருக்காத, உனக்குள்ள புது பாதையை உருவாக்கக்கூடிய தண்ணீராக இருந்துவிடு. யாராவது எனக்கு ஒரு ரூபாய் தட்சணை கொடுத்தாலும் உன் அப்பன் முருகன் நான் அதை பத்து மடங்காக திருப்பி தர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ எதை செய்தாலும் என்ன மனசுல நினச்சிக்கிட்டு செய்கிற? அப்படி இருக்கும்போது நான் எப்படி அதற்கான பலனை கொடுக்காமல் இருப்பேன்? சும்மா காசு தர்றவங்களுக்கே நான் பல மடங்கு திரும்ப தரணும்னு நினைக்கும் போது அற்புதமான உன்னுடைய பக்தியையும் பாசத்தையும் நம்பிக்கையும் நீ என் மீது வைத்திருக்கும் போது அது நிச்சயம் உனக்கான விஷயத்தை மிக பெரிய அளவில் செய்து முடிப்பதற்காக தயாராகிவிட்டது என்பதை புரிந்து கொள். என்னுடைய விபூதியை தொட்ட உனது எதிர்காலம் என்பது மிகவும் அற்புதமானதாக இருக்கத்தான் போகுது. நீ வாழ்க்கையில ஒரே ஒரு தோல்வியை தானே பார்த்திருக்க. இதுக்கு முன்னால உன் வாழ்வில் நீ அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ விஷயங்களில் தோல்வியை பெற்றுள்ளாய் என் செல்வமே. நீ பிறந்ததுலேருந்து உடனே எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டியா, ஓட ஆரம்பிச்சிட்டியா? எந்த வேலையை செய்ய தொடங்கும் போதும் ஓரிரு முறை தவறிதானே விழுந்துள்ளாய்.
அதே போலதான் இப்போதும் உன் வாழ்க்கையில நீ நினைச்சதெல்லாம் நினைச்சது போலவே நடந்துடாது. கொஞ்சம் தடுக்கல்களும் தடங்கல்களும் தவறி விழுவதலும் சறுக்கல்களும் சரிவும் வரத்தான் செய்யும். ஆனா நீ ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். ஒரு முறை வெற்றி பெற்றினா அதன் முன்னாடி அடைஞ்ச தோல்வியை நீ மறந்துடுவ. ஆனா ஒரே ஒரு முறை நீ தோத்து போனினா இனிமே தோக்கவே கூடாது, ஜெயிச்சே ஆகணும்னு அடுத்தடுத்து நீ பல வெற்றிகளை பெறுவதற்கு அது உனக்கு உறுதுணையா இருக்கும். நீ முயற்சி செய்தால் முடியாதது என எதுவுமே உன் வாழ்வில் இருக்காது என் செல்வமே. இதற்கு முன்னாடி நீ பிறந்த பிறவிகளிலே உன்னுடைய முன்ஜென்ம கர்ம வினைகள் காரணமாக இப்போது உன் வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்குது. சுகத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. கர்மத்தை பொறுத்துதானே உன் புத்தியும் வேலை செய்யும். உன் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதையெல்லாம் தாண்டி உனக்கான நல்லதை உன் அப்பன் முருகன் நான் நடத்துவேன் என நம்பு. நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும்போது உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் நான் சுலபமாய் தீர்த்து விடுவேன் என் செல்வமே. எதற்குமே கவலைப்படாத, எங்குமே சிதறாத ஒரு முனை சித்தாந்தத்தோடு நீ என்னை முழுவதுமாக நம்பி வணங்கினால் உனக்காக எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்க உன் அப்பன் முருகன் நான் வருவேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. நீ வாழக்கூடிய வாழ்க்கையில நல்லவர்களை விட கெட்டவர்கள் அதிகமாக இருப்பாங்க. நல்ல குணம் கொண்ட உதவி செய்யும் மனிதர்களை காட்டிலும் கெட்ட குணம் கொண்ட ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் கொண்ட மோசமான மிருக குணம் கொண்ட மனிதர்கள் நிறைய பேர் உன்னை சுத்தி இருக்கலாம். ஆனா நீ தைரியமாக உன்னுடைய லட்சியத்தை நோக்கி போய்கிட்டே இருந்தீனா மற்றவர்களை தூக்கி வீசி பந்தாடி என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். நீ பொறுமையா இருக்கிறது மட்டும்தானே மற்றவங்களுக்கு தெரியும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டக்கூடிய தருணம் வரத்தான் போகிறது. உன் லட்சியத்தில் மட்டும் நீ கவனமாயிரு. மற்ற எல்லாத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில எவ்வளவோ வேதனைகளிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ அனுபவிச்சு கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்க. இனிமேலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. இனி உன் வாழ்வில் நடக்க போறதை பார்த்து நீ வியந்து நிற்கப் போகிறாய். தைரியமாறு, நிச்சயமாக நீ ஜெயித்தே தீருவாய். எதை செய்யக்கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்தா என்ன செய்யணுங்கிறது உனக்கு தானாகவே புரிய வந்துவிடும். ஆம் என் செல்வமே, கெட்ட விஷயங்கள் எதுன்னு நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டீன்னா நல்ல விஷயங்களை தானாகவே செய்ய துவங்கி விடுவாய். உனக்கு வழிகாட்டியாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதற்கும் கலங்க வேண்டாம். ஒரு நொடி ஒரு பொழுது கூட நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் தரும் ஆசீர்வாதங்கள் உனக்கு எல்லா வகையிலும் உதவியாய் உறுதுணையாய் இருக்கும் என் செல்வமே.
நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே சொந்த வீடும் சொத்து சுகங்களும் மிக வேகமாக உன் வாழ்வில் வந்து சேரும். அதற்காக தானே என்னுடைய விபூதியை உனக்கு அனுப்பியிருக்கேன். இந்த விபூதி உன் நெற்றியில் இட்டுவிட்டால் எல்லா வெற்றிகளும் உன்னை தானாக வந்து சேரும். முழு நம்பிக்கையோட உன் அப்பன் முருகனின் ஆலயத்திற்கு வந்து நீ விபூதியை உன் நெற்றியில் வச்சுவிட்டா போதும். சகல பிரச்சனைகளும் சங்கடங்களும் சந்தேகங்களும் தீர்ந்து போய் சந்தோஷங்களும் சகல இன்பங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடந்து முடியும். எவ்வளவோ கஷ்டமான தருணங்களிலும் மனதை அமைதியாக வைத்து கொண்டு கடந்து வந்தாய்தானே. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உன் அப்பன் murugan நான் உன் கூட இருக்கேன், இனிமேலும் இருப்பேன்னு நம்பு. நான் ஒருபோதும் உன்னை தனியாக விடமாட்டேன். உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை அனைத்தையும் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து உன்னை காயப்படுத்தினாலும் உன் அப்பன் murugan நான் உனக்காக வந்து உன்னை காப்பாற்றுவேன் என நீ என்னை நம்பினால் போதும். அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை தலை நிமிர்ந்து நான் வாழச் செய்வேன். உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது உன் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் எப்படி நிறைவேறாம போகும்? நீ முயற்சி செய்ததுக்கெல்லாம் நிச்சயம் பலன் கிடைக்கச் செய்வேன். நீயும் சந்தோஷமாய் நிம்மதியாய் உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, நான் பலமுறை உனக்கு எச்சரிக்கை செய்த விஷயத்தை தான் இப்போவும் ஞாபகப்படுத்துகிறேன். உன் கவலைகளுக்கான மூல காரணமும் உன்னுடைய பிரச்சனைகளுக்குமான மூல காரணம் என்ன தெரியுமா? நீ எல்லார்கிட்டையும் ரொம்ப உரிமை எடுத்து பழகிறது தான். எப்போதும் எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பமும் உன் வாழ்வில் வராது என் செல்வமே. இப்போ நிறைய பேர் சேர்ந்து உன்னை கஷ்டப்படுத்தி உன் வாழ்க்கையில உன்னை துன்பப்படுத்தி அதை பார்த்து ரசிக்கிற சூழ்நிலை தானே இருக்கிறது. பரவாயில்ல, நடந்தது நடந்து போகட்டும், விட்டுவிடு. ஆனா இனிமே மனிதர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோ. யாருக்கிட்ட எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கலாம், யாருக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்கலாம், யாருக்கிட்ட எந்த அளவுக்கு பேச்சு வச்சுக்கலான்னு பார்த்து பேசு. உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நீயும் பதிலுக்கு கஷ்டப்படுத்தாதே என் செல்வமே. உன் சுயமரியாதை இழந்து நீ எந்த இடத்திலும் அமைதியா போகணும். யார் உன்னை அடிமையா நினைச்சாலும் உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் சரி சரின்னு தலை குனிஞ்சு போகணும்னு நான் சொல்ல மாட்டேன். உன் மேல எந்த தவறும் இல்லை என்றாலும் கூட நீ பொறுத்தது போதும் பொங்கி எழுவென்றும் சொல்ல மாட்டேன். அனைத்திற்கும் நான் பதில் தந்தே தீர்வேன்.